பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்தை அப்படியே போட்டு காய வச்சுருக்கீங்களா? வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை குப்பையிலையும் போட்டுறாதீங்க. இந்த மஞ்சள் கொத்து உங்ககிட்ட இருந்ததுன்னா காசுக்கு ரொம்பவே மிச்சம் பண்ணலாங்க. அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி வீடியோ ரொம்ப useful லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். எல்லாருமே சிறப்பாக பொங்கல் கொண்டாடி முடிச்சாச்சு. பொங்கல் பானையில் நம்ம கட்டியிருந்த மஞ்சள் கொத்தை என்ன பண்ணலான்னு யோசிக்கிறீங்களா? இல்லை சும்மா அதை காய வச்சுட்டு அப்படியே குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்கீங்களா? அப்படிலாம் செய்யாதீங்க. அந்த மஞ்சள் கொத்தை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அதுவும் நம்மளோட தினசரி வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய பலவிதமான நற்பலன்கள் இதில் இருக்குங்க. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல மஞ்சள் கொத்தோட அந்த இலைப்பகுதிக்கு அடிப்பகுதியில் இருக்க அந்த கிழங்கை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த மாதிரி தனித்தனியாக அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனை எடுத்துக்கலாங்க. ஸ்பூனோட பேக் சைடு திருப்பிட்டு இந்த மஞ்சள் கிழங்குல இருக்க தோலை சீவி எடுத்துக்கோங்க. கத்தி பயன்படுத்தும் போது இதில் இருக்கிற சதைப்பகுதி நிறைய தோலோடு வரும். ஏன்னா அந்த தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால் நம்ம ஸ்பூன் பயன்படுத்தி தோல் தனியாக சீவி எடுத்துக்கலாம். நம்ம தோலை தனியாக சீவி எடுத்த பிறகு குப்பையில் போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த தோலையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இதுலேயும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த தோலை இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த தோலில் இருக்கிற அந்த மஞ்சளோட சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா இறங்குங்க. நல்லா தள தளன்னு கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட மேஜிக்கான இந்த லிக்விடை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் எப்போல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த லிக்விடை உங்கள் வீட்டு கிச்சனில், கவுண்டர் டாப் மேலே, அடுப்புக்கு மேலே, டைனிங் டேபிள் ஏரியான்னு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணலாம். இதோட வாசனைக்கு ஈ, கொசு போன்ற பூச்சி தொல்லை இருக்காது. இந்த லிக்விடை உங்கள் கவுண்டர் டாப்பில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிங்கன்னா கவுண்டர் டாப் நல்லா க்ளீனும் ஆகும், நல்ல ஒரு நறுமணமாகவும் இருக்கும். இது ஒரு பெஸ்ட்டான க்ளீனிங் லிக்விடுங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டு கிச்சனில் பயன்படுத்துங்க. கிச்சன் நறுமணமாக இருக்கும். இதனால கிச்சனில் எறும்பு, ஈ, கரப்பான்பூச்சி போன்ற பூச்சி தொல்லையும் இருக்காது. இந்த லிக்விடில் ஒரு கரண்டி அளவு எடுத்து இது போல் வீடு துடைக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இதை பயன்படுத்தி வீடு துடைக்கும் போது நம்ம வீட்டு தரையில் இருக்கிற அழுக்கு, கண்ணுக்கு தெரியாத கிருமிகளும் செத்து போகும். இதனால நம்ம தரை ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் கடைகளில் இதுக்குன்னு தனித்தனியாக கிளீனர் வாங்காமல் இந்த மஞ்சள் கொத்து தோலை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு பெஸ்ட்டான கிளீனிங் லிக்விடாக வேலை செய்யும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க.
அடுத்தது இந்த மஞ்சள் கிழங்குகளை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த இந்த மஞ்சளை இது போல் ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னா நிறையா விஷயங்கள் இருக்குங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மஞ்சள் கொத்தை நீங்கள் இந்த மாதிரி சீசனில் கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் வாங்கி இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் கிழங்கை நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அது ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அதில் முதல் ஐடியா, அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை நல்லா ஊற வைப்போம். அப்படி ஊற வச்ச தண்ணி தான் இது. ஒரு ஒரு மணி நேரம் போல் இந்த அரிசி இந்த தண்ணியில் ஊறி இருக்கும். அந்த தண்ணியை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற அந்த மஞ்சள் விழுதுலேருந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நிறைய தேவையில்லைங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இது நமக்கு சூப்பராக வேலை செய்யும். இதை இந்த அரிசி களைஞ்ச தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கலந்த இந்த தண்ணியை நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம இதை வருஷ கணக்காக கூட யூஸ் பண்ண முடியும். இந்த தண்ணியை இது போல் ஐஸ் ட்ரேயில் ஊற்றிக்கிறேங்க. இதை நம்ம ஐஸ் க்யூபாக மாற்ற போகிறோம். இதை ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஐஸ் க்யூபாக மாறின பிறகு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சிடாமல் ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் போட்டுட்டு இதை மறுபடியும் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு தேவையோ அப்போல்லாம் இதிலேருந்து ஒரு கட்டியை எடுத்து பயன்படுத்தினால் போதும். இதை நம்ம ஃபேஸ்க்கு தாங்க அப்ளை பண்ண போகிறோம். இதில் இருக்கிற ஒரு கட்டியை எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னு பியூட்டி பார்லர் போகாமலே நல்லா பள பளன்னு மாறுங்க. நீங்கள் பியூட்டி பார்லர் போக வேண்டாம், விலை உயர்ந்த காஸ்மெட்டிக்ஸ் க்ரீம் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஒரு ஐஸ் கட்டி உங்கள் முகத்தில் இருக்கிற பலவிதமான பிரச்சனைகளை சரி பண்ணும். முகத்தில் இருக்கிற தேவையற்ற முடி வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணும். முகத்தில் இருக்கிற நாட்பட்ட கருமை, கரும்புள்ளி, மங்கு போன்ற பிரச்சனைகளையும் சரி பண்ணும். முகச்சுருக்கங்களை சரி பண்ணி ஸ்கின்னை டைட்டன் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதனால முகம் எப்பயும் பளபளன்னு இருக்குங்க, இளமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களோட முகத்துக்கு இயற்கையான அழகையும் இயற்கையான பளபளப்பையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. அடுத்து நம்ம குடிக்கிற பாலில் இந்த மஞ்சள் கிழங்கு வந்து கொஞ்சமாக சேர்த்து இந்த பாலை குடிக்கும்போது இம்யூனிட்டி லெவல் நல்லா பூஸ்ட் ஆகுங்க. பால் மட்டும் இல்லைங்க, நீங்கள் செய்கிற குழம்பு கிரேவியில் கூட இந்த மஞ்சள் கிழங்குலேருந்து கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா மஞ்சத்தூளே போட தேவையில்லைங்க. இது நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும். அடுத்த ஐடியாவுக்கு கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண இந்த மஞ்சள் கிழங்கை எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி ஒரு சின்ன குழி கரண்டியில் இது போல் சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதில் இருக்கிற அந்த சாறு மட்டும் தனியாக கிடைக்கும். இந்த மாதிரி சாறை எடுத்த பிறகு இந்த கரண்டியை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்க. நல்லா இது சூடு ஏறின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா இது லேசாக கொதித்த பிறகு எடுத்துருங்க. ரொம்ப திக்காக ஆக்கிராதீங்க. இது கூட ஒரு பிஞ்சை விட கம்மியான அளவு மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஒரு சூப்பரான மெடிசனுங்க. நம்ம வீட்டில் அடிக்கடி சளி பிடிக்கிறவங்கள இதை வாரம் ஒரு முறை எடுத்துக்கலாம். இதை நம்ம குடிக்கும்போது இது நமக்கு சளி பிடிக்காமல் சளி தொந்தரவு வராமல் பார்த்துக்கும். இது நீங்கள் ஒரு முறை குடிச்சிட்டு நல்லா வெது வெதுன்னு தண்ணி குடிச்சிங்கன்னா சளி தொந்தரவு ஆரம்பத்திலேயே கண்ட்ரோல் ஆகும். அதிகமாக சளி தொந்தரவு இருக்கவங்க, வறட்டு இருமல் இருக்கவங்க, தொண்டை கரகரப்பு இருக்கவங்க வாரம் ஒரு முறை கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த மாதிரி ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற வாசலின் எடுத்துக்கலாம். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பூனை அப்படியே டைரெக்டாக நெருப்பில் காட்டுங்க. நெருப்பில் காட்டும்போது இந்த வாசலின் உருக ஆரம்பிக்குங்க. இந்த உருகுன வாசலின் தான் நமக்கு தேவை. அதுக்காக தான் இது போல் செஞ்சுருக்கோம். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. இதுவரையும் நீங்கள் பார்த்த ஐடியாக்கள் உங்களுக்கு useful ஆக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ஐடியாக்கள் தேவைப்படலாம், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ இந்த உருகுன வாசலினை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அது கூட ஏற்கனவே எடுத்தால் போல் மஞ்சள் கொஞ்சம் இது போல் பிழிஞ்சு சாறை மட்டும் எடுத்திருக்கேன். நல்லா இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரத்துலேயே இது ஒரு க்ரீம் போல் மாறி இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த க்ரீமு கொஞ்சம் இருந்தால் போதுங்க, உங்கள் கால் பாதத்தில் இருக்க பித்த வெடிப்பு டக்குன்னு சரியாகும். பொதுவாக நிறைய பேருக்கு குளிர் காலத்தில் பித்த வெடிப்பு அதிகம் இருக்கும். சில பேருக்கு இந்த இடத்துல தொட்டாலே வலி இருக்கும். சில பேருக்கு இந்த இடத்துல ரத்தமே வரும். அப்படிப்பட்டவங்க இந்த மஞ்சள் கலந்த வாசலினை உங்கள் கால் பாதத்தில் அப்ளை பண்ணுங்கள். இது உங்கள் கால் பாதங்களை பிஞ்சு குழந்தை பாதம் போல் மாற்றி கொடுக்கும். தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பண்ணாலே போதுங்க, ஒரு மேஜிக் போல் ரிசல்ட்டை கண் கூட பார்ப்பீங்க. அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்டில் இருக்க மஞ்சள் கொத்தை இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. useful ஆக இருந்தால் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.